என் பேர் ஜெயமாங்க. செல்வகணபதி வேலுவள்ளி மாதிரி எங்களுக்கு வந்தத்துலேருந்து எங்களுக்கு செல்வாக்கு சேம்பரம் எல்லாம் அது வச்சா வேண்டித்தெல்லாம் நிறைவேறுது. நாங்கள் அது வந்து உக்காந்ததுலேருந்து எங்களுக்கு சரியான செல்வாக்கு சேம்பரம் நினச்சது வெற்றியாகுது.
மாலை வணக்கம். கணபதி வேலுவில்லி மாதிரி நாங்கள் அமாவாசை பௌர்ணமி மாதம் நாங்கள் இது வழிபடுத்துகிறோம். நல்லபடியாக நாங்கள் கொண்டாடுறோம். வச்ச நிறையா நிறைவேற்றிக்குது. அவ்வளோதான்.
வேண்டுதலை.
என் பேர் சீதா, பள்ளிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர். ஸ்ரீ செல்வகணபதி வேல்விழி மாரியம்மன் வழிபாடு செய்கிறோம். அமாவாசை பௌர்ணமி அன்று நாங்கள் வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாம் வந்து வழிபாடு செய்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா எல்லாத்துக்கும் சீரும் செழிப்புமாக இருக்கிறோம். வச்ச வேண்டுதலையெல்லாம் நிறைவேற்றுறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. இந்த அம்மன் வந்து எங்கள் ஊருக்கு வந்ததுலேருந்து எல்லா மக்களுக்கும் நல்லா சீரும் சிறப்புமாக நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
வணக்கம், என் பேர் செல்வி. நான் பள்ளிப்பட்டியை சேர்ந்தவங்க. ஸ்ரீ வேல்விழி மாரியம்மன் ஸ்ரீ ஸ்ரீ செல்வ கணபதியும் நாங்கள் அமாவாசை அன்று இப்போ பௌர்ணமி அன்று நாங்கள் கோயிலுக்கு வந்து எல்லாரும் பொங்கல் வைத்து நாங்கள் வழிபாடு செய்வோம். வச்ச வேண்டுதலே எங்களுக்கு நிறைவேறும். அதுக்கு தகுந்த மாரி நாங்கள் அந்த அம்மாவை வருஷம் மாதம் ஒரு முறை நாங்கள் அந்த அம்மாவுக்கு நாங்கள் நல்லபடியாக நாங்கள் செய்வோம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.